வணக்கம். இன்றைக்கி நம்ம தமிழ் ஃபுட் சேனலில் மீன் எப்படி வறுக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு மீன் வறுவலுக்கு தேவையான மசாலாக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட்.
இப்போது இது தேங்காய் விழுது. தேங்காயில் நம்ம பெருஞ்சீரகமும் சின்ன வெங்காயமும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்தது நம்ம வீட்டில் அரைக்கக்கூடிய குழம்பு மிளகாத்தூளே நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நசுக்கி வச்ச பூண்டையும் இதில் சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்குன கருவேப்பிலை இருக்குது, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம பெசரிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது மீனை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மீனை ஃபஸ்ட்டு இதில் நல்லா பெசரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் உப்பு வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா திருப்பி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸ்டார்ட்.
இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். இப்போ நம்ம மீனை பெசரி வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சோம். 1/2 அன் ஹவர் கழித்து இப்போ மீன் நல்லா ஊறிட்டு இப்போ அதை நம்ம வறுத்துடலாம். மீனை நல்லா தோசைக்கல்ல நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மீனை நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இந்த மீனை வந்து ரசசாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.